வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore இல் சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். நம்ம நம்ம இது my India my people channel மூலிமா ரகுராமன் அண்ணன் இந்த துலாஸ்தானம்னா என்னன்னு ஏதோ யாரோ சொல்லியிருக்காங்க, அதை பற்றி அவர் கேள்விப்பட்டிருக்காரு, அதை பற்றி விளக்கம் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதை பற்றின ஒரு தகவல் கொடுக்கலாம் தான் இப்போ நான் இது ஒரு புதுசாக ஒரு எபிசோடு இருக்கும் உங்களுக்கு. துலாஸ்தானம்னா என்ன, இதோடைய மகிமை என்ன அப்படின்னு இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல துலாம்னா என்ன, ஒரு தராசுன்னு இப்போ நாம கேள்விப்பட்டிருப்போம். துலாம்னா தராசு. அப்போது துலாம் ராசி அப்படின்னு காலபுருஷ தத்துவத்து ஏழாவது ராசி வரும். அந்த ராசியில பார்த்தீங்கன்னா சிம்பிளே பார்த்தா தராசு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னா இரவு பொழுதும் பகல் பொழுதும் சமமாக இருக்கக்கூடிய காலத்துக்கு பேர் துலா மாசம்னு பேர். அந்த துலா மாசத்துக்கு ஜோதிடத்துக்கு ஒரு பேர் வைப்பாங்கன்னா அது என்னன்னா ஐப்பசி மாசம்னு வைப்பாங்க. ஐப்பசி மாசம் பார்த்தீங்கன்னா இரவு பகலும் சமமான காலகட்டம் இருக்கும். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா சூரிய உதயத்துலேருந்து பகல் பொழுது பன்னெண்டு மணியும் இரவு பொழுது பன்னெண்டு மணி நேரம் சமமாக இருக்கும். இதுக்கு துலா மாசம்னு பேர். இது வந்து ஜோதிட வழக்கத்தில் இது வரக்கூடிய ஒரு சொல்வாடு. இது வந்து ஐப்பசி மாதம், தமிழ் மாதத்தில் ஐப்பசி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா இரவு பொழுது அதிகமாக இருக்கும், பகல் பொழுது கம்மியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும். சாயந்தரம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஆறுக்கு இருட்டிடும். இதே ஒரு சித்திரை வைகாசிலாம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஏழு மணி வரைக்கும் கூட கொஞ்சம் பகல் பொழுது இருக்கும். அப்போ இந்த சித்திரை வைகாசி மாதங்கள்லாம் வெயில் காலம். அப்போ வந்து இர பகல் பொழுது அதிகமாக இருக்கும், இரவு பொழுது கம்மியாக இருக்கும். இப்போ இங்கே இந்த ஐ இந்த ஐப்பசி மாசத்துல துலாம் அப்படின்ற ஒரு சிம்பிளே கொடுத்துருப்பாங்க ஐப்பசி மாசத்துக்கு. அந்த துலாம் ராசியில சூரியன் பிரவேசம் ஆவார். ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஐப்பசி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் துலா மாசம்னு பேர். அதோட சிம்பிளே பார்த்தா துலாமுடைய தராசுடைய சிம்பிள் கொடுத்ததால இது துலா மாசம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது சரி, துலா ஸ்தானம்னா என்ன அப்படின்றப்போ காவிரி ஆற்றுல நிறைய பேர் இப்போ போய் ஸ்தானம் பண்ணுவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க பண்றாங்க. ஏன்னா இது ரொம்ப புண்ணியம் புண்ணியமான ஒரு விஷயமா இது. நம்மளோட வாழ்நாளில் ஒரு நாள்னா இந்த ஐப்பசி மாசத்துல போயிட்டு ஏதோ ஒரு நாள் போயிட்டு அங்கே நாம ஸ்தானம் பண்ணால் அவ்வளோ புண்ணியம், அங்கே தான தர்மங்கள் பண்ணால் அவ்வளோ புண்ணியம் சொல்றாங்க. எப்படி இந்த வரலாறு வந்துச்சு, ஏன் இந்த துலாஸ்தானத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க அப்படின்றப்ப இப்போ குரு பயிற்சி வரும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி குரு பயிற்சி. ஒரு ஒரு ராசியில குரு பயிற்சி ஆகிறப்பெல்லாம் கும்ப மேளான்னு கொண்டாடுவாங்க. அப்போ ஐப்பசி மாதம் காவிரி ஆறு, நம்ம பக்கம் தமிழ்நாட்டில் வந்து காவிரி ஆறு, புண்ணிய நதிகள் ஏழு இருக்கு. புண்ணிய நதிகள் ஏழு. அதில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவிரி. தமிழகத்துல காவிரி ஆறு பாயுது. இதை முக்கியமாக நோட் பண்ணுங்க. தமிழகத்துல காவிரி ஆறு பாயுது, மற்றதெல்லாம் வந்து வடநாட்டில் இருக்கு. அப்போ ஐப்பசி மாசத்துல குரு வர்றப்போ துலா துலா காவிரின்னு கும்பமேளா கொண்டாடுவாங்க, கொண்டாடி பார்த்துருப்போம். இப்போ நமக்கு ஒரு கும்பமேளா வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. சிம்ம ராசிக்கு குரு வர்றப்போ, மகன் நட்சத்திரத்தில் வர்றப்போ, சிம்ம ராசி மகன் நட்சத்திர குரு வர்றப்போ ஒரு கும்பமேளா வரப்போ இல்லை மகாமகம் அப்படின்னு இதை கொண்டாடுறோம். மகாமகம் கும்பகோணத்துல மகாம குளத்துல வந்து ஸ்நானம் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த குரு பெயர்ச்சி ஒட்டி வர்றது. அப்போ இந்த துலாஸ்தானம்ன்றது விஷயங்கள் ஏன் வருது வருது அப்படின்னு நாம முக்கியத்துவம் கொடுக்குறப்போ எல்லா நதிகளையும் போயிட்டு நீராடுறாங்க மக்கள். யாரு? நம்ம பொதுமக்கள் போயிட்டு நீராடுறாங்க. கங்கை, யமுனை, கோதாவரி இங்கெல்லாம் போயிட்டு மக்கள் போயிட்டு நீராடுறப்போ அவங்களுடைய பாவங்கள்லாம் அந்த நதி வந்து போக்குறதா ஒரு வரலாறு இருக்கு. கங்கையில நீராடனா பாவங்கள் போகும் அப்படின்லாம் சொல்றாங்க. எதுல? கங்கையில. கங்கை, யமுனை இந்த மாதிரி நதிகளில் போய் நீராடுறப்போ பாவங்கள் போகுது. அப்போ இந்த நதிகள்லாம் வந்து எல்லா பாவத்தையும் நம்ம கிட்ட சேர்த்துடுறாங்களே, நம்ம பாவத்தை எங்க போய் போக்குறது அப்படின்ட்டு சுவாமி கிட்ட போய் முறையிடுதுங்க. நல்லா கவனிங்க. கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை இந்த மாதிரி புண்ணிய நதிகளை நீராடனா நம்ம பாவங்கள் போகும்னு ஒரு கருத்து இருக்கு. நாமெல்லாம் போய் நீராடுறோம். இப்போ இந்த நதிகளுக்கெல்லாம் ஒரு வருத்தம், எல்லா பாவத்தையும் நம்ம கிட்ட சேர்த்துட்டு போயிடுறோம், நாம கரைச்சிடுறோமே, நாம எங்க போயிட்டு இந்த பாவத்தை கழிக்கிறது அப்படின்னு சொல்றப்ப பெருமாள் கிட்ட போய் நிக்கிறாங்க, சுவாமி கிட்ட. ஐயா இந்த மாதிரி எல்லா பாவமும் எங்க கிட்ட சேர்த்துடுறாங்க, கங்கையில நீராடினா புண்ணியம் சேரும்ட்டு எல்லாரும் வந்து எங்ககிட்ட பாவத்தை சேர்த்துடுறாங்க, எங்க பாவத்தை எங்க போய் கழிக்கிறது அப்படின்றப்போ சுவாமி ஒரு அற்புதமான வந்து இது வரம் தர்றாரு. எந்த நதிக்கும் இல்லாத ஒரு பெருமை நம்ம காவிரிக்கு இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, தமிழகத்துல காவிரி ஆறுன்னு ஒரு ஆறு வரும், அது என்னுடைய பாத சுவடை தொட்டுக்கிட்டு போகும். என்னுடைய பாத சுவடெல்லாம் யாரெல்லாம் தொடுறாங்களோ அவங்களுக்கு வந்து பாவமே வந்து அண்டாது. பாவம்னு ஒன்று இருந்தா தானே கழியறதுக்கு. பாவம் இல்லாத புண்ணிய ஆத்மா தான் என்னுடைய பாத சுவடை வந்து, அதான் பெருமாளுடைய பாத சுவடை வந்து தொட முடியும். அப்போ நான் வந்து ஸ்ரீரங்கம் என்ற இடத்துல நான் வந்து நான் வந்து ரங்கநாதராக போயிட்டு நான் வந்து சயன கோலத்தில் நான் வந்து இருக்கிறப்போ இந்த காவிரி ஆறு அது பார்த்தீங்கன்னா மாலை போட்ட மாதிரி வரும். நடுவில் ஒரு தீவு, அந்த பக்கம் காவிரி, இந்த பக்கம் கொள்ளிடம். காவிரி ஆறு துணை துணை நதி தான் கொள்ளிடம். இது ரெண்டும் பிரிஞ்சு வர்றப்போ என்னுடைய பாதத்தை வருடிக்கிட்டு போகும் அந்த காவிரி ஆறு. அப்போ அது புனிதம் அடையுது. நீங்கள்லாம் போயிட்டு அதில் போய் நீங்கள் ஸ்தானம் பண்ணுறப்போ இப்போ இந்த சப்த நதிகளும் இங்கே காவிரி ஆற்றுல ஸ்தானம் பண்ணுது. இந்த மாசத்துல வந்து நீங்களும் இதில் வந்து புண் நீங்கள் வந்து ஸ்தானம் பண்ணுறப்போ உங்கள் பாவங்கள் கழியும். யார் சொல்றாரு பாருங்க, கங்கைக்கும் யமுனைக்கும் கோதாவரிக்கும் இந்த மாதிரி புண்ணிய நதிகளுக்கும் காவிரி ஆற்றுல வந்து ஸ்தானம் பண்ணுறப்போ பாவங்கள் கழியும். அவங்க எல்லாரும் மனிதர்கள்லாம் வந்து அங்கே உங்ககிட்ட புண்ணியத்தை சே சேர்த்துக்கிட்டு பாவத்தை கழிச்சிட்டு போகிறாங்க. இந்த பாவம் கழிய நீங்கள் அங்கே போயிட்டு சங்கமம் ஆகுங்கன்னு சொன்னதுனால இந்த சப்த நதிகளும் காவிரி ஆற்றுல வந்து சங்கமம் ஆகிறதா ஒரு ஐதீகம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இப்போ ஒரு ரகசியம் இருக்கிறது நிறைய பேர் தெரியல, சில பேர் தெரிஞ்சிருக்கு, சில பேர் போயிட்டு இப்போ போய் ஸ்தானம் பண்றாங்க. இந்த ஐப்பசி மாதம் நீங்க காவிரி ஸ்தானம் பண்ணீங்கன்னா அந்த சப்த நதிகளை நீராடின புண்ணியம் கிடைக்கும். அந்த கங்கை யமுனை கோதாவரிக்கு இந்த காவிரி நதி தான் புண்ணியத்தை சேர்த்து தரோம், அவங்க பாவம் கழியுது. ஏன்னா ஸ்ரீரங்கத்துல காவிரி ஆறு வந்து பெருமாள் பாதத்தை வந்து தழுவிண்டே போதும். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. இந்த காவிரி துலாஸ்தானத்துக்கு இவ்வளவு விரிவான வரலாறு இருக்கு, நிறைய பேர் தெரியல. இப்ப போய் காவிரி ஸ்தானம் பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப புண்ணியங்கள் சேரும். அங்க தான தர்மங்கள் பண்றப்போ புண்ணியம் சேரும். இப்போ கூட ரங்கநாதர் வந்து அம்மா மண்டபம்னு பார்ப்பீங்க ஸ்ரீரங்கத்துல. ரங்கநாதர் சன்னதி எதிர்க்க ஒரே தெரு லாஸ்டா வந்து அம்மா மண்டபம் படித்துறை இருக்கு. அங்க ரங்க இங்க இருந்து தான் இப்போ இந்த மாசம் ஃபுல்லா தீர்த்தம் எடுத்துட்டு போவாங்க. யாருக்கு யானை மேலே வச்சு வெள்ளி குடத்துல வச்சு அபிஷேகத்தை எடுத்துட்டு போவாங்க. விஸ்வரூப தரிசனத்துக்கு அபிஷேகத்தை எடுத்துட்டு போவாங்க. இதுக்கப்புறம் கொள்ளிடத்துல தான் எடுத்துன்னு போவாங்க. ஏன்னா காவிரி கிளை நதி தான் கொள்ளிடம், கொள்ளிடத்துல தான் எடுத்துட்டு போவாங்க. ஆனால் இந்த மாதம் மட்டும் பார்த்தா அம்மா மண்டபத்துலேருந்து தீர்த்தம் போகும். யானை வந்து காலையில் குளிக்கும், குளிச்சுட்டு அங்கேருந்து ஒரு வெள்ளி இப்போ வெள்ளி குடத்துல வந்து தீர்த்தம் எடுப்பாங்க. விசிறி இப்படி விசிறிட்டு போவாங்க யானை மேலே உட்காந்துட்டு. அந்த தீர்த்தம் போயிட்டு அங்கே போய் அபிஷேகத்துக்கு போகும். இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கும். இது வெடிகாலம் போனீங்கன்னா நீ பார்க்கலாம். படித்துறை அம்மா மண்டபம்னு பேர். அந்த இடத்துல இன்னும் கூட நடக்குது துலாஸ்தானம். பெருமாளே வந்து துலாஸ்தானத்துக்கு வராரு அங்கே. இதுக்காக நீ இந்த இப்போ நீங்கள் போய் இதில் போய் நீங்கள் ஸ்தானம் பண்ணுறப்ப இந்த ஒரு மாதத்துக்குள்ள ஐப்பசி மாதம் ஸ்தானம் பண்ணுறப்ப துலா ஸ்நானம் பண்ணுற மகிமை உங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும். சப்த நதிகளை தான் பாவத்தை கழிக்கிறதுல அந்த பாவங்கள் நீங்கி அது புனிதம் அடையுது, உங்களுக்கு சேரும்ன்றது ஒரு கருத்து.